அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைய சிறுகதை கதையின் தலைப்பு ஆசை மச்சான். கதையாசிரியர் தமிழ் தேனி. கதைப்பதிவு செப்டம்பர் பதினான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டில் வெளியான சிறுகதை. தினமும் சாராயத்தை குடித்துவிட்டு வந்து வீட்டில் உள்ளவர்களிடம் எதுவும் பேசாமல் போதையில் மயங்கி கிடந்துவிட்டு மீண்டும் மறுநாள் பொறுப்பாக வேலைக்கு சென்று மாலையில் குடித்துவிட்டு வீட்டுக்கு வருவதை வாடிக்கையாக வைத்துக் கொண்டிருக்கும் புருஷன் மாரியப்பனிடம், வேண்டாம் ஐயா, நாம நம்ம பிள்ளைகளை வளர்த்து ஆளாக்கி அதுங்களையாவது படிக்க வச்சு முன்னுக்கு கொண்டு வரணும். அதுங்களும் நம்மள மாதிரியே அன்னாடங்காட்சியா இருக்க கூடாது ஐயா. இப்படி தினமும் குடிச்சுக்கிட்டு இருந்தா எப்படியா இதுகளை வளர்த்து ஆளாக்க முடியும் என்றாள் அஞ்சலை. என்ன செய்ய சொல்ற, எனக்கு புரியுது. ஆனா வேலைய செஞ்சுக்கிட்டு உடம்பு ஓஞ்சி போகும், உடம்பெல்லாம் வலிக்குது. அதை மறந்து தூங்கினாதானே மறுநாள் வேலைக்கு போக முடியும். அதுதான் இந்த கன்றாவியா குடிச்சு புட்டு தூங்குறேன் என்ற புருஷனை பரிதாபமாக பார்த்தாள் அஞ்சலை. மறுநாள் வழக்கம் போல் கையில் பணம் பற்றாக்குறையால் அளவோடு குடித்துவிட்டு வீட்டுக்கு வந்த மாரியப்பனின் காதில் அஞ்சலையில் தீனமான குரல் கேட்டது. என்ன விடியா, என் புருஷன் வந்தா உன்னைய கொன்னே போடுவான், மரியாதையா என்னைய விட்டுரு என்று கதறி கொண்டிருந்தாள் அஞ்சலை. அவளை வலுக்கட்டாயமாக கட்டி அணைத்துக் கொண்டிருந்த பழனி அவளை விடாமல் தொந்தரவு செய்வதை பார்த்த மாரியப்பன் குண்டு கட்டாக அவனை தூக்கி எறிந்தாள். போய் விழுந்த வேகத்தில் அப்படியே தலையில் அடிபட்டு மயங்கி போனான் பழனி. மற்ற குடிசைக்காரர்கள் அவனை தூக்கி கொண்டு போய் மருத்துவமனையில சேர்த்தனர். மாரியப்பன் அஞ்சலியிடம் வந்து, கவலைப்படாத புள்ள, நான் இருக்கேன். ஒரு பையன் இனிமே உங்ககிட்ட நெருங்க முடியாது. என்னை மன்னிச்சுக்க அஞ்சலை. நான் குடிச்சுக்கிட்டு இப்படி இருக்கிறதால தானே இது மாதிரி மொள்ள மாறிக்கெல்லாம் உன் மேல கைய வச்ச துணிச்சல் வருது. இனிமே குடிக்க மாட்டேன். இது ஆத்தா மேல சத்தியம், நம்ம குழந்தைக்கு மேல சத்தியம் என்று கதறினான் மாரியப்பன். மறுநாள் வேலையை முடித்துவிட்டு முகத்தை கழுவி கொண்டிருந்த மாரியப்பனிடம், என்ன மச்சான், இன்னா இன்னைக்கு குடிக்க வரலையா? ஏத குடிக்க மாட்டேன்னு சத்தியம் செஞ்சுட்டேன்னு கேள்விப்பட்டேன். அதெல்லாம் ஒன்னும் கவலைப்படாத மச்சான், அப்படிதான் பொம்பளைங்க பயமுறுத்துவாங்க, அவங்களுக்கு என்ன தெரியும் நம்ம கஷ்டம் என்றான் குடியார சகபெருமாள். அவனை மச்சான் என்று பெருமாள் அழைத்தது மனதுக்குள் இதமாக இருந்தது. மாரியப்பனின் நாவு அந்த சாராயத்துக்காக ஏங்கியது. ஆமா, பெருமாள் சொல்றது சரிதானே, இவளுக்கு என்ன தெரியும் நாம படுற கஷ்டம். அடப்போ, சத்தியமாவது மண்ணாங்கட்டியாவது. சாராய போதை சுகத்துக்கு முன்னாலே அவன் கால்கள் தானாக நடக்கத் தொடங்கின சாராய கடையை நோக்கி. கடைக்கு செல்லும் வழியில் பெருமாள் அவனை இன்னும் கொஞ்சம் உசுப்பும் விதமாக, உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? நீ அடிச்சு போட்டியே அந்த பழனி அப்பனை பார்க்க போய் இருக்கா உன் பொண்டாட்டி அஞ்சல. அந்த பழனி தானே உன் பொண்டாட்டியை கெடுக்க பார்த்தான். அவனை போய் இவ எதுக்கு பார்க்கணும்? இது எனக்கு ஒண்ணும் சரியா படல என்றான். அதிர்ந்து போன மாரியப்பன், இவளுக்கு அவன்கிட்ட என்ன வேலை? எதுக்கு இவ அவனை பார்க்க போனா? சாராயம் குடிக்காமலே ஆத்திரம் தலைக்கேற அந்த மருத்துவமனையை நோக்கி நடந்தான். அரிவாளோடு ஓடினான் மாரியப்பன். அங்கே அஞ்சலை பழனியிடம், அண்ணாத்தை என்னை மன்னிச்சிடு, என் புருஷனை திருத்த எனக்கு வேற வழி தெரியல.
அதனால் தான் உன்னை நான் அப்படி நடிக்க சொன்னேன். பாவம், எனக்காக நீ அடி வாங்கி படுத்திருக்கே என்றாள் அடுத்த ஒரு தங்கச்சி. இப்போ உன் புருஷன் குடிக்காம இருக்கானா, அது போதும். இப்படிதான் போன மாசம் என் தங்கச்சியோட புருஷன் குடிச்சு குடிச்சே குடலை வந்து செத்து புட்டான். இப்போ அந்த குழந்தைகளும் அவளும் தடுமாறிக்கிட்டு இருக்காங்க. அது மாதிரி உன் வாழ்க்கையும் ஆகக்கூடாது தானே. நான் அடி வாங்கினேன் என்றான் பழனி. இதை கேட்ட மாரியப்பனுக்கு அவனுடைய ஆத்திரமெல்லாம் ஒரு நொடியில் அப்படியே காற்று போன பலூனாக வெடித்து அறிவு விழித்து கொள்ள ஆரம்பித்தது. அவன் மயக்கம் தீர்ந்து உளமாற புரிந்து கொண்டு மடைத்திருந்து வெள்ளம் போல் கண்ணிலிருந்து வழியும் நீரை நிறுத்த வழி தெரியாமல் திகைத்து நின்றான் மாரியப்பன். பழனி, நீ என்ன மன்னிச்சேன்னு ஒரு வார்த்தை சொல்லு பழனி என்று தன் காலில் விழுந்து கதறிக்கொண்டிருக்கும் மாரியப்பனை பழனி அப்படியே தூக்கி அணைத்துக் கொண்டு, மச்சான், கடலுக்கு மீன் பிடிக்க போறவங்க கூட இடுப்பு கைத்த மச்சானை நம்பிதான் கொடுப்பாங்க. என்னைய நம்பு மச்சான், நான் உனக்கு துரோகம் செய்ய மாட்டேன் என்றான். மாரியப்பன் கண்களிலிருந்து அதுவரைக்கும் அவன் குடித்த சாராயமெல்லாம் பாவ மன்னிப்பாக வழிந்து கொண்டிருந்தது. குழந்தை ராசு, அம்மா ஏம்மா அப்பா அழுவுறாரு, குடிக்க காசு இல்லையா, அதனால தானே அழுவுறாரு என்றான். அஞ்சலை மாரியப்பனையை கண்ணில் நீருடன் பார்த்து கொண்டிருந்தா குழந்தையை அப்படியே அள்ளி அஞ்சலையும் பழனியையும் சேர்த்து அணைத்து கொண்டு, அதில் ராசு, உங்க அம்மாவுக்கு ஒரு நல்ல அண்ணனும் எனக்கு ஒரு நல்ல மச்சானும் உனக்கு ஒரு மாமனும் கிடைச்சிருக்கான். அதனாலே சந்தோஷமாக சிரிச்சேன், அழுவல கண்ணு என்றான். அழுதா மட்டும் இல்லேடா, சிரிச்சாலும் கண்ணீர் வரும், அதான் கண்ணாலே தண்ணீர் வருது என்றான் மாரியப்பன். இனி ஒரு சொட்டு சாராயமும் அவன் உள்ளே போகாது. உணர்ந்து உள்ளம் வடிக்கும் கண்ணீரை மீண்டும் கண் வழியே உள்ளத்திற்கு அனுப்ப யாரும் இதுவரைக்கும் பிறக்கவே இல்லை.